இந்த ஐபிஎல் 2024 CSK டீமுக்கு ஆரம்பத்தில் இருந்து இப்போ வரைக்குமே ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கிறது இந்த இன்ஜுரி ப்ராப்ளமும் பிளேயர்ஸோட அவைலபிலிட்டி தான். நான் ஸ்டார்டிங் ஆஃப் the சீசன்லேயே நிறையவே பிளேயருக்கு இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது. சிவம் துபே ஆரம்பத்தில் கொஞ்சம் ப்ளே பண்ணலை அண்ட் கான்வே ரூல்ட் அவுட் ஆகிட்டார். ஸோ இப்படி நிறையவே பிளேயர் மேட்சஸ்க்கு முன்னாடி இன்ஜுரி ஏற்பட்டு ப்ராக்டிஸ்க்கெலாம் வராமல் ஆரம்பத்தில் மொதல் 2-3 மேட்சஸை மிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த இன்ஜுரி பிரச்சனைலாம் பெருசாக எதுவுமே இல்லை. CSK டீம் நல்லா விளையாண்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ திரும்பவும் அந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. நம்ம தீபக் சகர் இப்போ இன்ஜுரி காரணமாக ரூல்ட் அவுட் ஆயிருக்காரு. அண்ட் மதிசா பத்திரனா இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது, சின்ன ஒரு காயம். ஸோ அடுத்ததாக வேர்ல்டு கப் இருக்கிற காரணத்தினால அவரோட நாட்டுக்கே திரும்ப போயிட்டார். மீதி இருக்கக்கூடிய ஐபிஎல் மேட்சை ப்ளே பண்ண மாட்டார். முஸ்தபிசுரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் இருக்குது. ஸோ அதனால் அவருமே இந்த ஐபிஎல்ல இதுக்கப்புறம் CSKக்கு அவைலபிள் கிடையாது. 3 முக்கியமான மிகப்பெரிய பவுலர் இல்லாமல் தான் CSK team இதுக்கப்புறம் எல்லா மேட்சஸையும் ப்ளே பண்ண போகிறாங்க. So already last match Punjab கூட எப்படியோ வின் பண்ணிட்டாங்க. பட் இதற்கப்புறம் எப்படி வின் பண்ணுறது, வேறு என்ன மாதிரியான பவுலர்ஸை யூஸ் பண்ணலாம், குறிப்பாக இனிமேலும் CSK team 3 ஸ்பின்னர்ஸோட போகலாமா, அதாவது சாண்ட்னர் எடுக்கலாமா, இல்லை அடுத்தடுத்த மேட்சஸ் 2 ஸ்பின்னரே போதும் எக்ஸ்ட்ரா பேட்ஸ்மேன்ஸோட நம்ம ரச்சின் ரவீந்திரோட போக போகிறாங்களா, இல்லை ரிச்சர்ட் கிளீசனையே தூக்கிட்டு ரச்சின் இறக்க போகிறாங்களா, வேறு யாருக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, CSK team இப்போ என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி CSK டீமுக்காக முஸ்தபிசுர் ரஹ்மான் ப்ளே பண்ண மாட்டார், அண்ட் மதிசா பத்திரனா ப்ளே பண்ண மாட்டார், அண்ட் தீபக் சகர் ப்ளே பண்ண மாட்டார். இந்த 3 முக்கியமான பவுலர்ஸ் இல்லாமல் தான் CSK team இதற்கப்புறம் லீக் ஸ்டேஜஸில் இருக்கிற அந்த 3 மேட்சையுமே ப்ளே பண்ணி ஆகணும். இந்த 3ல் 2 வின் பண்ணால் தான் நம்மளால் பிளே ஆஃப்க்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டாய சூழ்நிலை இருக்குது. ஸோ ரொம்பவே முக்கியமான சமயத்தில் டீமில் இல்லாமல் போயிருக்காங்க இந்த 3 பவுலருமே. பிளே ஆஃப்க்கு போனால் கண்டிப்பாக இந்த டீமை வச்சு வின் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் லாஸ்ட் மேட்சை நம்ம பார்த்துட்டோம், ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டாங்க. பட் அதே மாதிரியே எல்லா மேட்சும் பர்ஃபார்ம் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சான்ஸ் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா ஸ்பின்னர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லா மேட்ச்லேயுமே பர்ஃபார்ம் பண்ணுவாங்களான்னா டவுட்டு தான். அதுவும் இந்த கண்டிஷன்ஸில் இந்த ஒரு சீசனில் இருக்கிற பிச்சுக்கு ஸ்பின்னர்ஸ் எல்லா இடத்துலையுமே பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியாது. யாரோ ஒருத்தர் அடி வாங்கினாலுமே போதும், கூட சேர்ந்து இன்னொருத்தரையும் வச்சு செஞ்சு விட்டுருவாங்க. அந்த ப்ரெஷரில் அவருமே சொதப்புவதற்கான சான்ஸ் தான் இருக்குது. ஸோ எல்லா டைமும் ஸ்பின்னர்ஸை நம்ப முடியாது இந்த சீசனில். அதே மாதிரி துஷார் தேஷ்பாண்டேவுமே எப்போ சொதப்புவார், எப்போ ரன்னு கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியாது. எல்லா மேட்ச்லேயுமே பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, Mitchell Santner, Moeen Ali and Jadeja அப்படிங்கிற 3 ஸ்பின்னரோட போய் ஸ்பின்னிங் டிபார்ட்மெண்ட்டை ஸ்ட்ரென்த் பண்ண போகிறாங்களா, இல்லை எங்களுக்கு 2 ஃபாரின் ஸ்பின்னர்லாம் தேவை கிடையாது, மொயின் அலி இல்லை மிச்சல் சாண்ட்னர் யாரோ ஒருத்தர் வேண்டாம்னு சொல்லி அவங்கள பெஞ்சில் உட்கார வச்சுட்டு நாங்கள் பேட்டிங்கை இன்னுமே ஸ்ட்ரென்த் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்ம ரச்சின் ரவீந்திராவை இறக்க போகிறாங்களா, அப்படி இல்லை எங்களுக்கு இந்த ரிச்சர்ட் கிளீசன் தேவை கிடையாது, நான் ஒரு ஃபஸ்ட்டு மேட்ச்லேயுமே பெருசாக எதுவும் பண்ணலை, லாஸ்ட் மேட்ச்சில் 4 ஓவருக்கு 40 ரன் கொடுத்துட்டாரு, ஸோ இனிமேலும் இவருக்கு சான்ஸ் கொடுக்க தேவையில்லை, ஏன்னா கடைசி சமயத்துக்கு வந்தாச்சு, வின் பண்ணால் தான் பிளே ஆஃப் அப்படிங்கிற கஷ்டமான சூழ்நிலை இருக்கும். ஸோ இந்த சமயத்தில் தேவையில்லாமல் அவருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டாம், அவருக்கு பதிலா ஒரு பேட்ஸ்மேனை இறக்கி டீமை இன்னுமே பேட்டிங்கில் ஸ்ட்ரென்த் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்களா அப்படிங்கிறதும் தெரியலை. பட் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம எப்போதுமே ஸ்பின்னர்ஸை நம்ப முடியாது.
அண்ட் அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற இந்தியன் பவுலர்ஸ், அதாவது நம்ம துஷார் தேஷ்பாண்டே, அவர் எப்போ வேணால் ரன்னை கொடுக்கலாம், அந்த மாதிரியான ஒரு பவுலர் தான். இந்த சீசன்லேயே கொஞ்சம் லைட்டாக அற வாங்கினார் ஒரு சில மேட்சஸ். ஸோ மொத்த ப்ரெஷரையும் கொண்டு போய் அவர் மேலே போட்டாங்கன்னா கண்டிப்பாக அவர் தப்பு பண்ண தான் செய்வார். கூடவே சேர்ந்து சிமர்ஜித் சிங்குமே இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் இன்எக்ஸ்பீரியன்ஸ், ப்ரெஷர் ஆனால் கண்டிப்பாக மிஸ்டேக் வரதான் செய்யும். அது முக்கியமான போட்டி வேறு. ஸோ ஃபுல் ப்ரெஷரையும் இவங்க மேலே போட முடியாது. ஸோ கண்டிப்பாக அதனால் ரிச்சர்ட் கிளீசனை இறக்குவாங்களான்னா என்னோட ஒப்பீனியன் அவரை இறக்கி தான் ஆகணும். ஏன்னா நம்மக்கிட்ட பேட்டிங் ஆப்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. ரஹானேவே நம்ம இறக்கி கண்டினியூ பண்ணலாம். அங்கே அவர் அவுட் ஆனாலும் பெருசாக பிரச்சனை கிடையாது. அடுத்தது நம்மக்கிட்ட பேட்டிங் லைனப்பில் நிறையவே பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ அங்கே ரஹானே அடுத்து வர 3 மேட்சை சொதப்புனாலும் அங்கே பெருசாக பிரச்சனை ஏற்பட போகிறது கிடையாது அப்படிங்கிறத ஒரு உண்மை. அண்ட் அதே மாதிரி ஸ்பின்னிங் டிபார்ட்மெண்ட் அங்கேயுமே லாஸ்ட் மேட்ச் மாதிரி இந்த 3 ஸ்பின்னருமே கண்டினியூ பண்ணலாம். ஸோ அங்கேயும் பெருசாக ப்ராப்ளம் கிடையாது. ரிச்சர்ட் கிளீசனை தூக்கிட்டாங்கன்னா நம்ம துஷார் தேஷ்பாண்டே அண்ட் சிமர்ஜித் சிங் ரெண்டு இன்எக்ஸ்பீரியன்ஸான பவுலர் அங்கே பர்ஃபார்ம் பண்ணும்போது கண்டிப்பாக ஆரம்பத்திலேயே அவங்கள அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அங்கேயே மேட்ச் முடிஞ்சிடும். ஸோ இந்த பிளேயர்ஸ் கம்பேக் கொடுக்க கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அவங்க இன்எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது இன்னமும், அதாவது என்னதான் அவங்க 2-3 சீசனாக இருந்தாலுமே இன்னமுமே இவங்க எக்ஸ்பீரியன்ஸான பவுலராக மாறலை. ஸோ ஃபுல் ப்ரெஷரையும் இவங்க மேலே போடாமல் ஃபாரின் பவுலர் ஒரு ரிச்சர்ட் கிளீசன் மேட்ச்சில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா மேட்சே முடிஞ்சு போயிடும். CSK டீமோட கதை கந்தலாயிரும் அதுக்கப்புறம். ஸோ அதனால் சேஃப்டிக்காவது நம்மளோட ரிச்சர்ட் கிளீசனை மேட்ச்சில் வைக்கணும். கண்டிப்பாக ஒரு மேட்ச் இல்லை ஒரு மேட்ச் அவர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்து மேட்சை வின் பண்ண வச்சிருவார். ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ஓரளவுக்கு டீசெண்டாக பண்ணிட்டார். லாஸ்ட் மேட்ச் தான் ஏதோ கொஞ்சம் அற வாங்கினார். பட் அதுவுமே கொஞ்சம் பிச்செல்லாம் செட் ஆனதுக்கப்புறம் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஏன்னா டெத் ஓவரில் CSK டீம் பத்திரானா முஸ்தபிசூர் இருக்கும்போது எந்த லெவலில் ப்ளே பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இல்லை அந்த 2 பவுலரும் கிடையாது, துஷார் தேஷ்பாண்டே அண்ட் சிமர்ஜித் சிங்னு வரும்போது கண்டிப்பாக என்னதான் அவங்க நல்ல பவுலராக இருந்தாலுமே அவங்களை அடிக்க தான் செய்வாங்க. அப்படிப்பட்ட 2 பவுலரே மிஸ்டேக் பண்ணும்போது இந்த 2 பேரும் மிஸ்டேக் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுல நிச்சயமாக நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ கூட ஒரு ரிச்சர்ட் கிளீசன் இருக்கிறது CSK டீமுக்கு அது ரொம்ப பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன்னா, அடுத்தடுத்த மேட்சஸில் கண்டிப்பாக CSK team Rachin ரவீந்திராவை இறக்குறாங்களோ இல்லையோ அப்படிங்கிறது தெரியாது. பட் கண்டிப்பாக ரிச்சர்ட் கிளீசன் மேட்ச்சில் இருக்கணும். நீங்கள் தூக்குனீங்கன்னா மோயின் அலிக்கு வேலை வேணால் தூக்குங்க. பட் அவருமே ஒன்றும் மோசமாலாம் பர்ஃபார்ம் பண்ணலை, டீசெண்டாக ப்ளே பண்ணிட்டாரு. பட் இப்போதைக்கு ஒரு ஃபாரின் பிளேயரை வெளியே எடுக்கணும்னா என்னோட ஒரு ஒப்பீனியன் மோயின் அலியை தூக்கிட்டு வேணால் நம்மளோட ரச்சின் ரவீந்திராவை உள்ளே கொண்டு வரலாம். பட் மோயின் அலியை தூக்குற அளவுக்கு ரச்சின் ரவீந்திரா மேலே கான்ஃபிடென்ட் இருந்ததுன்னா அவர் எப்போவோ டீமில் கண்டினியூ பண்ணியிருப்பாங்க. அவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் ரஹானேவை இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க ஓப்பனிங் இறக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஒரு வாய்ப்புக்குமே சான்ஸ் இல்லை. ஸோ லாஸ்ட் மேட்ச் என்ன பண்ணாங்களோ அதே மாதிரியான ஃபார்முலாவோட தான் CSK team continue பண்ண சான்சஸ் இருக்குது. ஸோ என்னோட ஒரு ஒப்பீனியனுமே அதுதான். நம்ம Mitchell Santner and Ravindra Jadeja and Moeen Ali இந்த 3 ஸ்பின்னிங் காம்போவோட போகிறது ரொம்பவே நல்லது. அண்ட் கூடவே Richard Gleeson, Tushar Deshpande and Simarjeet Singh இந்த 3 பவுலர்ஸோடையும் போகலாம். ஆனால் அதே மாதிரி இந்தியன் பேட்ஸ்மேன்ஸை வச்சு நீங்கள் பேட்டிங்கை இன்னுமே கொஞ்சம் ஸ்ட்ரென்த் பண்ணலாம். ரஹானேக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நம்பிக்கை இருக்குது, நல்லாவும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ஒரு சில மேட்சஸ். ஸோ கண்டிப்பாக நம்பிக்கை வச்சு அவரை கண்டினியூ பண்ணலாம். ஒரு மேட்ச் இல்லை ஒரு மேட்ச் கண்டிப்பாக CSK டீமுக்கு வின்னிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்படி அவர் சொதப்புனாலும் அது பெரிய ப்ராப்ளமாக ஆக போகிறது கிடையாது. அதை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு CSK கிட்ட பேட்டிங் அப்படிங்கிறது இருக்குது. அண்ட் இம்பாக்ட் பிளேயர் ரூலுமே இருக்குது. தேவைப்பட்ட அங்கே ஒரு பேட்ஸ்மேனுமே நம்ம இறக்கிக்கலாம். ஸோ பவுலிங்கில் பெரிய ரிஸ்க் எடுக்க தேவையில்லை, ஏன்னா இங்கே இன்எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ இதுதான் இப்போதைக்கு என்னோட ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? CSK டீம் என்ன பண்ணலாம்? இல்லை வேறு ஏதோ பிளேயரை உள்ளே எடுத்துகிட்டு வரலாமா? முகேஷ் சௌத்ரி, ராஜ்வர்தன் ஹங்கர்கேக்கர் மாதிரியான பிளேயருக்கெல்லாம் இப்போ சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமா? என்ன தான் பிளே ஆஃப் சான்ஸ் இருந்தாலுமே இவங்களுக்கு சான்ஸ் கொடுத்து யூஸ் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா அது அடுத்தடுத்த பிளே ஆஃப்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.